அனைவருக்கும் காலை வணக்கம். இறை இயேசுவில் பிரியமான சகோதரத்துவமே, நமக்குள் இருக்கும் இறைவன். இன்னைக்கு நற்செய்தியில கடவுள் அதை அதை தான் சொல்றாரு. நம் சார்பா நிலைவாழ்வை தேடி நம்ம போகும்போது நமக்காக பரிந்துரை செய்பவர் இயேசு மட்டும்தான். தந்தையிட்ட பரிந்துரை செய்பவர் கடவுள் இயேசுதான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஜூலி அப்படிங்கிறவங்க அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு மகனும் மருமகனும். அவங்க ராணுவத்துல சேர்ந்திருந்தாங்க. ராணுவத்துக்கு போனதுக்கு அப்புறம் இந்த ஜூலி என்ன பண்றாங்க அப்படின்னா, மகனுக்கும் மருமகனுக்கும் லெட்டர் எழுதுறாங்க. இப்படி லெட்டர் எழுதும் போது அதை பார்த்து மகனும் மருமகனும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்களாம். அப்ப அந்த மகனும் மருமகனும், அம்மா நீங்க எங்களுக்கு மட்டும் எழு எழுதாதீங்க, எங்களோட இன்னும் எட்டு பேர் பணியாற்றுறாங்க, அவங்களுக்கும் எழுதுங்க, அவங்களுக்கும் ஒரு சந்தோஷமா இருக்கும் அப்படின்னாங்களாம். அப்ப அந்த ஜூலி என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த எட்டு பேருக்கு அனுப்புறாங்க. லெட்டர் எழுதுறாங்க, நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா, உடம்பு பாத்துக்கோங்க, பத்திரமா எல்லா காரியங்களையும் செய்யுங்க, நீங்க செய்யறது எல்லாமே இந்த நாட்டுக்காக அந்த இறைவனுக்காக அப்படின்னு சொல்லி ஆறுதலா நிறைய எழுதுவாங்களாம். இப்படி எழுதும் போது அவங்க அந்த மகனும் மருமகனும் ஒவ்வொரு நாளும் அதிகரிக்கிறாங்க. அம்மா நீங்க இப்ப முப்பத்தஞ்சு பேருக்கு எழுதுங்க, அம்மா அப்ப முப்பத்தி ஏழு பேருக்கு எழுதுங்க. அப்ப முப்பத்தி ஏழு பேருக்கு ஒவ்வொருத்தருக்கும் அவங்க வந்து லெட்டர் எழுதி அந்த ராணுவத்துக்கு அனுப்புவாங்களாம். ஒரு நாள் ஜூலிக்கு ஒரு பேரிடர், ஒரு பேர் அதிர்ச்சி வந்துச்சாம். என்ன அப்படின்னா, மகனும் மருமகனும் ஒரு பெரிய ஒரு சிக்கல்ல இற மாட்டி இறந்துட்டாங்க குண்டடிப்பட்டு அப்படின்னு சொல்லி வந்துச்சாம். அப்ப அந்த அம்மா அப்படியே நில குலைஞ்சு போய் ஆறுதல் இல்லாம அப்படியே தனியா தவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்ப அந்த அம்மாவுக்கு வந்த முப்பத்தஞ்சு கடிதங்கள், அம்மா நீங்க கவலைப்படாதீங்க, முப்பத்தஞ்சு மகனும் மருமகனும் நாங்க உங்களுக்காக இருக்கோம், நாங்க இன்னும் உயிரோட தான் இருக்கோம், உங்களுக்காக மட்டும்தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லி லெட்டர் வந்துச்சாம். அப்ப அந்த முப்பத்தஞ்சு பேரையும் தன்னுடைய மகனாவும் மருமகனாவும் நினைச்சுக்கிட்டு அவங்களுக்கு திரும்பி அந்த லெட்டரை எழுதுறாங்க. அந்த உறவு முறை நீடிக்குது. பாருங்க, இன்னைக்கு கடவுள் நம்மளுக்கு அதை தான் சொல்றாரு. நம்ம சார்பா நம்ம இந்த உலகத்துல இருந்து செய்யக்கூடிய சின்ன சின்ன தவறுகள், சின்ன சின்ன பாவ செயல்கள் எல்லாத்தையும் நம்ம போய் சம்பாரிச்சுக்கிட்டு போற எல்லா மூட்டைகளையும் தூக்கிக்கிட்டு மேல போகும்போது கடவுள் நிலைவாழ்வை தேடி நம்ம அவருடைய பாதத்தை தேடி போகும்போது நம்மளுக்கு நரகமா உத்திரிக்க ஸ்தலமா மோட்சமானு நிர்ணயிக்கக்கூடிய இடத்துல நம்ம ஆன்மா நிக்கும் போது நமக்காக பரிந்துரை செய்யக்கூடிய இடத்துல இயேசு இருக்கிறாரு அப்படிங்கிறத இன்னைக்கு சொல்றாரு. என்னுடைய உங்களுடைய என்னுடைய சான்று இந்த உலகத்துல செல்லாது, ஆனா ஒரு இடத்துல செல்லும். அது எங்க அப்படின்னா நிலை வாழ்வுலதான் செல்லும் அப்படிங்கிறார். அப்ப அந்த நிலை வாழ்வுக்கான சான்றை நம்ம தேடிக்கிட்டு அலையக்கூடிய காலம்தான் இந்த தவக்காலம் மட்டும் இல்ல, நம்ம உயிர் வாழக்கூடிய ஒவ்வொரு நாளும். அப்ப அந்த நிலை வாழ்வுக்கான சான்றை நாம இந்த காலகட்டத்துல நிறைய தேடிக்கணும். அப்படி எப்படி தேடிக்கணும்? சின்ன சின்ன புண்ணியங்கள் வழியா, சின்ன சின்ன நல்ல காரியங்கள் வழியா, சின்ன சின்ன பாவ பாச செயல்கள் வழியா, சின்ன சின்ன அன்பு செயல்கள் வழியா இப்படியெல்லாம் நம்ம செஞ்சோம் அப்படின்னா இயேசுனுடைய சிலுவை சுமை சுமைகள்ல அவரு அடிப்பட்ட அந்த அடிகள்ல அவர் பாடுபட்ட அந்த பாடுகள்ல நம்மளால முழுசா பங்கெடுக்க முடியல அப்படின்னாலும் ஏதோ ஒரு பாயிண்ட் புள்ளி புள்ளி ஒண்ணு அப்படிங்கிற அந்த ஒரு ச- ஒரு பெர்சன்டேஜ்லயாவது நம்ம இப்ப அந்த புண்ணியங்களை சம்பாரிச்சுக்கிட்டு அவருக்கு ஆறுதல் கொடுக்கக்கூடியவர்களா, அந்த நிலைவாழ்வை சம்பாதிக்கக்கூடியவர்களா நம்மளால வாழ முடியும். அப்படி வாழக்கூடிய காலம்தான், வாழ அழைக்கக்கூடிய காலம்தான் இந்த தவக்காலம். இந்த தவக்காலத்துல இயேசுவினுடைய பாதைகளை சென்றுகிட்டு இருக்கிற நாம எப்படி வாழ்றோம், சிந்தித்து செயல்படுவோம்.